பேக் மக்களே, நான் உங்களின் MHI. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. மேபி கார்த்திக் பிள்ளை ப்ரோவுடைய வீடியோ நீங்கள் எல்லாமே டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம சேனல் வழியாக நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்லியிருக்கேன், எந்த அப்டேட் வந்தாலும் உடனே உடனே நான் வந்து வீடியோ போடுறேன் அப்படின்ட்டு. நிறைய பேர் இதே டவுட்டில் இருந்தீங்க, பெயில் அப்ளை பண்ணாங்களா இல்லையான்னே தெரியல அப்படின்ட்டு. நான் தான் கன்ஃபார்ம் சொன்னேன், போன திங்கக்கிழமையே பெயில் கன்ஃபார்ம் அப்ளை பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது புதன்கிழமை தான் வந்து ஃபில்லிங் நம்பர் கிடச்சிருக்கு, வந்திருக்கு. நமக்கு இப்போ தான் தெரிஞ்சுச்சு. நாங்கள் 2-3 நாளாக ஃபில்லிங் நம்பரை ஒரு ஒரு நம்பராக போட்டு பார்த்தோம். எத்தனைன்னு பார்த்தோன்னா 1,20,000 சம்திங்லேருந்து போட்டு போட்டு பார்த்தோம். ஆனால் கடைசியில் வந்து இவங்க 47,059ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதனால தான் எங்களுக்கு கிடைக்கல. நிறையா நேரங்கள் 2-3 நாள் கிட்ட அதுக்காக செலவு பண்ணோம். அது வேஸ்ட்டாக தான் போச்சு. ஏன்னா உங்களுக்கு ப்ராப்பராக அப்டேட் கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் குழப்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. பெயில் அப்ளை பண்ணாங்களா இல்லையானே தெரியல, பெயில் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, காசு கொடுக்கக்கூடாது அப்படின்னு தவறான விஷயத்தை பரப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பெயில் அப்ளை பண்ணி ஃபில்லிங் நம்பரும் வந்துருச்சு. ஏன் தாமதம் அப்படிங்கிறதுக்காக ஒரு தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரு சில ஜட்ஜஸ் சேஞ்ச் ஆகுறாங்க 6 மந்த்துக்கு ஒரு வாட்டி. அதனால தான் இந்த தடவை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதே ஜட்ஜிகிட்ட போய் இந்த கேஸ் போனால் தான் நான் அவங்க டக்குன்னு பெயில் கொடுப்பாங்க. இல்லை புது ஜட்ஜுனா மறுபடியும் அடுத்தடுத்த ஹியரிங் தள்ளி போடுவாங்க, இந்த கேஸை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்குங்கிறதுனால. இப்போ இந்த நம்பரை வச்சு இப்போ கேஸ் நம்பர் நமக்கு கிடச்சிருச்சு. ஃபில்லிங் நம்பர் தான் இது 47059. இதை வச்சு நம்ம இப்போது ப்ராப்பராக எப்படி வெப்சைட்டில் செக் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, தெரியுதுங்களா? மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய வெப்சைட்டில் அந்த ஃபில்லிங் நம்பரை நம்ம கரெக்டாக போடணும். 47059 வருஷத்தை போட்டால் அப்புறம் கேப்சா போடணும். இந்த நம்பர் தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம் 2 நாளாக, கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஏன்னா நாங்கள் லட்சத்தில் போட்டு தேடி இருந்தோம், கடைசியில் உள்ளேயே கொடுத்துருக்காங்க. தென் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, ஏன்னா இப்போ சொல்கிறத மட்டும் ஒரு வெறும் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு மட்டும் நம்ம நம்பக்கூடாது இல்லை. நமக்கு நான் சொல்லியிருக்கேன் ப்ராப்பரான எவிடன்ஸோடு உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுவேன் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்கள வீடியோவில் ஜஸ்ட்டு ஃபோட்டோ தான் அவர் காட்டியிருக்காரு கேடி ப்ரோ. இருந்தாலும் அதை கன்ஃபர்மேஷன் பண்ண விதமாக நம்ம அந்த ஃபில்லிங் நம்பரை போட்டு வெப்சைட்டில் செக் பண்ணோம் அப்படின்னா அது மாதிரி தெளிவாக வந்துருச்சு. CRLOP Sakthi Anandan versus state rep அப்படின்ட்டு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இது கேஸ் வந்து இப்போ பெண்டிங்கில் இருக்குது, தெரியுதுங்களா? அதே நம்பருக்கு வேறு ஒரு கேஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே நம்பர் விபி, அது வேறு ஒரு சிஆரோட இது கிரிமினல் செக்ஷன், அது வேறு செக்ஷன் போல். அதை பற்றி நமக்கு அந்தளவு டீட்டெயில் தெரியல. இந்த கேஸ் பெண்டிங். ஸோ இதனுடைய சிஎன்ஆர் நம்பரை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தா என்றைக்கு நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்ற தெளிவு வந்துருச்சு பாருங்கள். கேஸுடைய கோடு கொடுத்துருக்காங்க. இதான் கேஸுடைய டீட்டெயில். CRLOP filling date வந்து என்றைக்கு அப்படின்னா 11ஆம் தேதி தான் வந்து ஃபில்லிங் டேட்டாக இருந்திருக்கு. சரிங்களா? சிஎன்ஆர் நம்பர் கொடுத்துருக்காங்க. பெட்டிஷனர் சக்தி ஆனந்தன் எம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம எம்டிக்கு வந்து பெயில் வந்து அப்ளை பண்ணிட்டாங்க.
ஏற்கனவே விசாரித்த ஹானரபிள் ஜட்ஜ் தமிழ் செல்வி அவங்கள்ட்ட தான் இந்த கேஸ் வரணும். ஏன்னா இப்போ இவங்க அவங்க UOW செக்ஷனில் மாறிட்டாங்க. இருந்தாலும் அவங்கள்ட்ட இந்த கேஸ் வந்தால் அவங்களுக்கு இது ஸ்பெஷல் கேஸ். அதனால் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இந்த கேஸ் இருக்கும். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்த வாரத்துக்குள்ளே தான் எம்டியுடைய ஹியரிங் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் அவங்க ஹியரிங்குடைய டேட் அலாட் பண்ணலை. இனிமேல் தான் வந்து ஹியரிங் டேட் அலாட் பண்ணுவாங்க. அது வந்துச்சுனாலும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக எவிடன்ஸோடு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. நான் நம்ம குரூப் சார்பாக சொல்லிட்டேன். இன்றைக்கி கூட குரூப்பில் சொன்னேன், கேடிவி ப்ரோ சொல்கிறாருன்னு நீங்கள் எதுவும் எம்டி வந்துடுவாருன்னு உடனே நம்பிட்டு இருக்காதீங்க. எம்டி வந்து கண்டிப்பாக அவர் 25ஆம் தேதிக்குள்ளே தான் வருவார். அதுக்குள்ளே எப்போ வேணால் வந்துடுவார். ஸோ அதுக்கு முன்னாடியே வருவாருன்னு நீங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இன்னும் 4 நாள் 5 நாளில் வந்துடுவார். ஏன்னா வரக்கூடிய இது வர சனி ஞாயிறு வந்து லீவ் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து மீலாது நபி அந்த இது முஸ்லீம்ஸ் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்காக லீவ் இருக்குது. இது மாதிரி நிறைய வந்து லீவ் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆக தான் தெரியும். மேபி அடுத்த வாரம் அல்லது 25ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வந்து MyV3ads MD Sakthi Anandan வெளியே வந்துடுவார். நமக்கு பணம் போடுற ப்ராசஸையும் அவர் வந்து செஞ்சுடுவார். ஸோ நீங்கள் தயவுசெய்து யாரும் பயப்பட வேணாம். கண்டிப்பாக வேறு ஏதாவது தகவல் கிடைச்சிச்சாலும் நான் ஆதாரபூர்வமாக நம்மளுடைய சேனல் அப்லோட் பண்ணுறேன். மேலும் ஒரு உண்மையான சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. நன்றிகள்.